ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தாத்தாவும் விஜயும் பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து விஜய் கிட்ட கேட்குறாரு, காலையிலேருந்து நான் காவேரியை பார்க்கலையே, எங்கே போனாவ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தாத்தா நானும் பார்க்கல, வெளில ஏதாவது இருப்பா, இல்லைன்னா அவங்க வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நீயா சொன்ன இப்படி ஃபோன் பண்ண அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஃபோன் பண்ணுறதுக்கு விஜய் யோசிக்கிறாரு. ஓ அப்போ நீங்கள் வேறு தனியாக போய் சண்டை போட்டிங்களா, ஃபோன் பண்ண ஈகோ பார்க்குற அளவுக்கு சண்டை போட்டியா, நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பண்ணி பார்க்குறாரு. சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னடா சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்ட்டு தாத்தா வந்து சொல்கிறாரு. இல்லை தாத்தா எங்கேயாவது வெளியில் போயிருப்பா, இல்லைன்னா மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்போ அவளே வருவான்னு நீ பாட்டுக்கு இருக்க போறியா, போய் தேடுறா, நீ வந்தால் காவேரியோட தான் வரணும் அப்படின்னு தாத்தா வந்து விஜய்கிட்ட சொல்கிறாரு. சரி விஜயும் இவன் எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே கார் எடுத்துகிட்டு போகிறாரு. எங்கே பார்த்தாலும் காவேரியோட ஃபோட்டோவை காமிச்சு தேடுறாரு. லாஸ்ட்டாக கோயிலுக்கு போகிறாரு. உள்ளே இருப்பாளோ அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இப்படியே யோசிச்சுட்டு இருந்தால் வேலைக்கு அது உள்ளே போய் தேடலாம் சொல்லிட்டு கோயிலில் உள்ளே போய் தேடிட்டு ஒரு இடத்துல டயர்டாகி உக்காந்துடுறாரு. எங்கே தான் போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அடுத்த சீனில் வந்து ராகினி அவங்க அம்மா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து பசுபதி வந்து வந்துடுறாரு. ராகினி ஓடி போய் அப்பான்னு கட்டி பிடிச்சிட்டு, அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, உள்ளே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னப்பா ஏன்ப்பா ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சில்லு வந்து என்னை வந்து ஜெயிலில் வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து ஃபீல் பண்ணுறாரு. அந்த டைம் பார்த்தா அஜய் அவங்க அப்பாவும் வந்து பசுபதியை பார்க்க வராங்க. பசுபதி வந்து அவங்கக்கிட்ட கோவப்படுறாரு. என்ன இந்த மாதிரி தூக்கி உள்ளே வச்சவளை இன்னும் உங்கள் வீட்டில் தானே வச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதே தான்ப்பா நானும் கேட்டேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்ன தான் சமாதானப்படுத்த பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. ராகினியோட அம்மா வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, நேற்றே வந்து அவங்க வந்து சமாதானம் சொன்னாங்க, வந்து நேற்று நடந்ததுக்கு ஃபீல் பண்ணாங்க, வார்த்தையை கொட்டிட்டு அள்ள முடியாது அப்படின்ட்டு பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. அஜய் இருந்துட்டு நானும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் அவங்கள வெளில எடுக்க ட்ரை பண்ணாங்களா, அப்புறம் அவங்க அவங்க வக்கீல் தான் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார், அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னு அஜய் சொல்கிறாரு. சரி விடுங்க, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், நம்ம மேற்கொண்டு என்ன செய்கிறதுன்னு பேசலான்னு பசுபதி உள்ளே போயிடுறாரு. அவங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ராகினி அவங்க அம்மாவும் உள்ளே போயிடுறாங்க. அஜயோட அப்பா வந்து திங்க் பண்ணிகிட்ருக்காரு, என்னப்பா ஏதோ யோசிக்கிற, ராகினியோட அப்பா என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல, நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு தெரியலன்ட்டு அஜய் சொல்கிறாரு. நீ ஃபஸ்ட்டு மாப்பிள்ளையாக கெத்தாக உட்காந்து இப்படியே குழஞ்சிட்டு இருந்தா ராகினி உன்னை வேணான்னு சொல்லிடுவா அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அடுத்து விஜய் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. தாத்தா என்னாச்சுன்னு கேட்குறாரு. இல்லை தாத்தா எங்கே பார்த்தாலும் தேடிட்டேன் காணோம், எதுக்கும் அவங்க வீட்டுக்கு போயிருக்கலான்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் போய் பாருங்கள் அப்படின்ட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நீ போய் ரூமில் ட்ரெஸ் எல்லாம் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிட்டு அங்கே போகிறாரு. விஜய் போய் ரூமில் வந்து காவேரியோட ட்ரெஸ் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது காவேரி எழுதி வச்சுட்டு போன லெட்டர் அவர் கண்ணில் படுது. நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன், நான் கிளம்புனா நிறைய பிரச்சனை வந்து முடிஞ்சிடும், ஃபஸ்ட்டு ராகினி இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைக்க மாட்டா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எல்லாரோட இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தேன், நான் பண்ண தப்பு தானே, யாராவது ஒருத்தவங்க என் இடத்துல இருந்து யோசிச்சு பார்ப்பீங்கன்னு நினச்சேன், நீங்களும் தாத்தாவும் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னு நம்பினேன், நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கல, அதனால நான் வந்து கிளம்புறேன். நான் கிளம்பிட்டேன்னா எட்டு மாதத்துக்கு அப்புறம் என்ன சொல்லி என்னை வெளில அனுப்பணுங்கிற பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. நம்மளோட கான்ட்ராக்ட் மேரேஜ் இதோடய முடிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய் ஷாக் ஆகுறாரு. அடுத்து விஜய் வந்து நிவினுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்குறாரு. உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறாரு. நிவினும் நான் வரேன், ஆஃபீஸ் வரவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நிவின் வந்து விஜயை மீட் பண்ண வந்திருக்காரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.